உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் அப்படின்னு சகரியா ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பார்க்கிறோம். நம்ம கண்மணி அப்படின்றது நம்ம கண்ணில் ரொம்ப சென்சிட்டிவான ப்ரொடெக்டடான ஒரு இடம்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த கண்மணியை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் தொட முடியாது. உதாரணமா நம்ம கண்ணில் ஒரு தூசி விழுந்துருச்சுன்னா நம்ம கண்கள் வேகமா அடிக்கும். அவ்வளோ ப்ரொடெக்டடான ஒரு இடம் தான் இந்த கண்மணி. இது அவ்வளோ சீக்கிரமா யாரும் தொட முடியாது. அப்போ ஒரு மனுஷனோட கண்மணியே இவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கிறப்போ தேவன் சொல்றாரு, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அப்பனா அவரோட கண்மணியை தொட முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப ஆண்டவர் நமக்கு இதுல இருந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, தேவன் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அது சாதாரணமா அவர் சொல்லல. அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, நீ முடிஞ்சா என்னை தாண்டி என் பிள்ளைய தொட்டு பாரேன் அப்படின்னு சத்துருவுக்கு அவர் சேலஞ்ச் விடுகிற தேவனா இருக்கிறார். சிலர் சொல்லுவாங்களே, நீ என்ன மீறி அடிச்சு பாத்துறேன் பாப்போம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆண்டவர் இன்னைக்கு நம்ம பக்கத்துல நம்ம சார்பாக நின்று கொண்டு அவர் சத்துருவுக்கு சேலஞ்ச் விடுகிறார். அந்த வார்த்தை தான் உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் அப்படின்னு. இது சாத்தியமே இல்லை, ஆண்டவரோட கண்மணியை தொடவே முடியாது. ஆனாலும் அவர் இதை சொல்றாரு. ஏன் அப்படின்னா, என் பிள்ளைய என்ன மீறி யாரும் தொட முடியாது அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை நமக்கு தேவன் கொடுக்கிறார். விசுவாசமாயிருங்க, உங்களை ஒருவராலும் எந்த சத்துருவாலும் மேற்கொள்ள முடியாது. God bless you.